ஒரு திகைப்பான ஒரு நொடியில இருக்கேன். நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு இது. அனைவருக்குமே நன்றி. இந்த ஏற்புரையை பற்றி அங்கங்கே போய் பார்த்தேன், யூடியூப்ல என்ன பேசுகிறாங்க என்னன்னு ஒன்றும் புரிபடல. அதான் அண்ணன் சொல்கிற மாதிரி என் வழியில் நான் என்ன எனக்கு தோணுதோ அதை பேசுகிறேன். சில ஏன்கள் எனக்குள்ள எழுந்தது, உங்களுக்கும் அது எழுந்திருக்கும். ஏன் ராஜசுந்தரராஜன் சார், ஏன் அவருக்கு இன்ஃபேக்ட் கண்ணு ஆப்ரேஷனை என்னால் வர முடியல அப்படின்னாரு. சார் முதல் புக்கு நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா என்னுடைய மானசீக ஆசான் அவர், குருநாதர், கட்டை விரல் கேட்காத ஆசான். இத்தனை இத்தனை ஆண்டு காலமா அந்த கட்டை விரலோடைய எடை எவ்வளவுன்னு தெரியாம இருந்துச்சு. இந்த ஒலிம்பிக்ல 100 கிராம் தெரிஞ்சுல்ல, அது அப்படியான ஒண்ணு.
பெட்டி செலவு.
அதாவது கிறுக்கு பெண்ணை கர்ப்பவதியாக்க எவன் மனம் துணிந்தது இப்படி, அதற்கு முன் இவளை புஷ்பவதியாக்க இறை மனம் துணிந்ததே எப்படி அப்படின்னு எப்பயோ எழுதி வச்சிருக்காரு ராஜசுந்தரராஜனுடைய கவிதைகள். அவர் ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ்னு நான் வந்து அவருடைய அதுல இருந்து அந்த முகவீதி நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி எழுதியிருக்காரு. ஆனா இப்போ வரை, இன்று வரை, இன்னைக்கு இருக்கிற 2K கிட்ஸோடைய மொழி வரை மயக்கும் ஒரு மொழியில அவங்களுக்கு போட்டியா எழுதிக்கிட்டே இருக்காரு, எங்களுக்கு போட்டியா எழுதிக்கிட்டே இருக்காரு. எங்களால மீறவே முடியல. இந்த இந்த இப்போ நான் சொன்ன கவிதை முந்தா நாள் இந்த கல்கத்தா, இன்னைக்கு வந்து அவங்க எல்லாருமே மருத்துவர்கள் எல்லாருமே இது பண்றாங்க, போராடுறாங்க, அவர்களோடு நாமும் நிற்கணும். எவ்வளவு கொடூரமான செய்தி அது, அந்த கல்கத்தா மருத்துவரை அப்படி பண்ணது. இது அவர் எப்போ எழுதியிருக்காரு பாருங்க. இன்னைக்கு எழுதினாருன்னா இன்னும் என்னெல்லாம் வீரியமா எழுதுவாருன்னு எனக்கு தெரியும் அதை பத்தி. ஸோ அதை விட முக்கியமான இன்னொரு ஒரு கவிதை வந்து அன்றாடம் அல்லது மாசம் மாசம் இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அது மைண்ட்ல வரும். அப்படி ஒரு நிலை வந்தால் அக்கணமே வாழும் என்று இருந்தோம், வந்தது, அப்படியும் வாழ்கிறோம், நம்மோடு நாம் காண இத்தென்னைகள் தம் மேனி வடுக்கள் தாங்கின்னு எழுதியிருப்பாரு 1977. எத்தனையோ நிகழ்வுகள். ஆமா, அப்படிலாம் நடக்கக்கூடாது, அப்படி நடந்தா நம்ம இருக்க மாட்டோம். ஆனா தொடர்ந்து அந்த மாதிரி நடந்துகிட்டே இருந்தாலும் இந்த கவிதையை வந்து துணை கொண்டு அடுத்தடுத்துன்னு போயிட்டே இருக்கும். அப்படியான ஒருத்தர் என்னுடைய முதல் கவிதை தொகுப்பான தீக்கடலுக்கு வந்து முன்னுரை எழுதி கொடுத்தாரு. ஒரு முன்னுரைக்காக அதிகம் பேசப்பட்ட தொகுப்பு வந்து தீக்கடல். அப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நினைவு இருக்குல்ல சார்? மிக செறிவான மிக ஆழமான ஒரு முன்னுரை அது. ஸோ என் ஆசான் அவர் வாங்கணுன்றதுல ரொம்ப பிடிவாதமாக இருந்தேன். இல்லை கண்ணு தெரியல, ஆப்ரேஷன் அப்படின்னாரு. சார் வாங்கிக்கோங்க, பேசாதீங்க அப்படின்னு சொன்னேன். ஏன் இந்திரன் சார் அப்படிங்கிறதுக்கு அவரே சொல்லிட்டாரு அந்த கவிதையை.
நீங்கள் எழுத நினைப்பதை தான் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்றது இருக்குல்ல. இன்னைக்கு ஆக்சுவலாக இந்த விழாவுடைய ஆரம்பம் வந்து இந்த விமர்சனத்தை பற்றியே போயிடுச்சு. ஏன்னா அவர் ஒரு கலை விமர்சனம்ன்றது வந்து ஒரு கலை, அதில் கலை விமர்சகர் அப்படின்றது ஆர்ட் ஃபார்ம், கலையில் இருக்கிற எல்லா வடிவத்தையும் விமர்சனம் பண்றவர். ஆனால் மலரினும் மெல்லிது விமர்சனம் அப்படின்ற மாதிரி ஒரு படைப்பாளியை அடுத்த தளத்திற்கு, அந்த பாருங்க, அடுத்த தளத்திற்கு எடுத்து செல்லும் விமர்சனம் வந்து அவருடையது. பிரியா கல்யாண் ராமன், குமுதம் ஆசிரியர் பிரியா கல்யாண் ராமன் சாரும் நானும் கொஞ்சம் நல்ல நெருக்கமான நண்பர்கள். நண்பர்னு சொல்ல முடியாது, மரியாதைக்குரிய ஆள் அவர். அடிக்கடி பேசுவோம். ஒவ்வொரு முறை பேசி முடிக்கும் போதும் அவர் முடிக்கிற இடம் வந்து இந்திரன் சார் தான். என்னவானாலும் இருக்கட்டும், அதுக்குள்ள இந்திரன் சார் வந்துடுவார். நான் வந்து கோட்டை அப்படின்னு ஒரு சிறுகதை எழுதியிருந்தேன். ஸோ அவர்கிட்ட சொன்னேன், சார் வித்தியாசமாக எழுதிருக்கேன். முதல்ல வந்து கதை சொல்லி வந்து ஒரு ஆளாக இருப்பான், நடுவில் இன்னொரு ஒரு கதை சொல்லிக்கிட்டு இந்த கதை சொல்லி கதையை மாற்றி விடுவான், திருப்பி கடைசியில் இன்னொரு கதை சொல்லிக்கிட்ட மாற்றுவான். இது வந்து நீங்கள் கதையில படிக்கும்போது சிரிச்சார் அவர். வித்தியாசம்னா என்னன்னு தெரியுமான்னு அவர் டேபிள்ல இருந்த ஒரு புக் எடுத்து போட்டார். எப்படி நன்றாக எழுதுவது அப்படின்னு 300 பக்கம் வெறும் எம்டியா வச்சு ஒரு புக்கு இந்திரன் சார் போட்டிருந்தார். கரெக்டா சார்? இதுதான் என் வித்தியாசம், உலகிலேயே சிறந்த புத்தகம் அப்படின்னு சொல்லி இவ்வளவு பெரிய புக்கு உள்ள ஒண்ணுமே இருக்காதுங்க. அதை பிரிண்ட் பண்ணி நேர்த்தியான பிரிண்ட். அதே மாதிரி ஒரு என்னுடைய கால் தொகுப்பு இந்த பஃறுளி, எந்த ஒரு புத்தகத்தை நல்ல புத்தகமா அப்படின்னு அந்த குழந்தைய வாங்கி பார்க்குற மாதிரி அப்படி பார்ப்பாரு. அந்த அட்டையை வந்து விமர்சிப்பாரு. கலை விமர்சனம்ன்றது வந்து சாதாரண இல்லை. இன்னைக்கு ஒரு டாக்டர்கிட்ட எப்படி எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லக்கூடாதோ, அப்படி ஒரு இலக்கியவாதிகிட்ட போய் இதை விமர்சனம் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாதுல்ல. கிழிச்சு விமர்சனம்னாலே திட்டியோ அல்லது மிக காட்டமாக பேசணுமோன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. விமர்சனம்ன்றதுல வந்து பாராட்டும் இருக்கு அப்படின்னு ஒரு கலை விமர்சகராக எங்களுக்கு முன்னத்தியராக இருக்கும் இந்திரன் சார். அதுதான் ஏன் மணிமாறன் ஏன்னு அவரே சொல்லிட்டார். நான் பேச வச்சிருந்த ரெண்டு வரியை நீங்க சொல்லிட்டீங்க. அந்த காதலிக்க நேரம் இல்லையில எப்படி பாலையா வந்து நாயேசை டீல் பண்ணுவாரோ அப்படிதான் எங்க அப்பா டேய் இங்க வா என்னமோ எழுதுறியாமே அப்படின்ற மாதிரி தான் டீல் பண்ணிட்டு இருந்தாரு. அண்ணனுடைய அந்த என்னுடைய கற்குளம் விருது விழால பேசினதை கேட்டுட்டு நான் பொருட்படுத்தத்தக்க சில கதைகள் எழுதியிருக்கேன் அப்படின்னு அதை கேட்டு வாங்கி படிச்சார். அதோட வேற என்ன வேணும் எனக்கு? அது வந்து எனக்கு மிக அந்தரங்கமான ஒரு உணர்வு. இன்னைக்கு அதோட ஒரு அற்புதமான உரையை நிகழ்த்தியிருக்கு, நன்றிண்ணே. அப்புறம் சார் பட்டுக்கோட்டை எழுதின அந்த கொதிக்கும் தார் எனக்கு குளிர் நீர் அப்படின்னு எழுதுனது இவருக்காக தான் அப்படின்னு நினைப்பேன் நான். தமிழ்ச்செல்வன் சார் எப்போ கால் பண்ணாலும் ஏதாவது ஒரு மேடை, ஏதாவது ஒரு ஊரு, ஏதாவது ஒரு மேப்ல எந்த இடத்துல இருக்கீங்கன்னு தான் கேட்பேன். ஸோ இன்று வரையும் அந்த பொது உடைமை மேடை, பொது நிகழ்வுகள், மக்களுக்கான போராட்டம் அப்படின்னு தொடர்ந்து இருக்கிற ஒருத்தர் என்னை கையப்பிடிச்சு என்னுடைய படைப்புலகத்தை பற்றியும் எனக்கு தெரியாத சில விஷயங்களை, இல்லை இது இப்படி இன்னும் வா அப்படின்னு சொல்லி என்னை கூட்டி இன்னும் இன்னும் ரொம்ப தூரம் கூட்டி போகணும் சார் என்னை. ஸோ சில ஏன்களுக்காக பதில் இதுதான், ஏன் இவங்க அப்படின்னு. அதிஷா அவனே சொல்லிட்டான், அவர் சொல்லிவிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப வருஷம் அது போக நான் இன்னும் நன்றி சொல்ல நிறைய ஆட்கள் இருக்காங்க. கதிர் பாரதிலாம் என்னுடைய சிறுகதைகளை மிக நுட்பமாக படித்து நிறைய பேசியிருக்கோம். ஸோ ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்னா கதையில இருக்கிற குறியீடுகளை பற்றி பேசுகிறவங்களை ரொம்ப பிடிக்கும். அதில் கதிர் பாரதி, சுப்பிரமணிய ரமேஷ் இருக்காரு. அவர் தொன்மங்கள் இன்றைய இது எழுதிட்டு இருக்காரு. இந்த பஃறுளி எழுதுவாருன்னு நினைக்கிறேன் அடுத்து. ஓகே, ஏன் பஃறுளி, இது ரொம்ப முக்கியம். அதுக்கு முன்னாடி ஸ்ருதி டிவி கபிலன் அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும்னு நினைச்சேன். அவருக்கு ஒரு வேண்டுகோளும் வைக்கணும். சொல்லுங்க உங்கள்கிட்ட, இந்த சாய் வித் சித்ரா மாதிரி காபி வித் கபிலன் ஒன்று பண்ண சொல்லுங்க. எங்க எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள் அதுக்குள்ள இருக்கிற சர்ச்சைகளை பத்தி அவர் பேட்டி எடுத்தாருன்னா சாய் வித் சித்ராவோட பயங்கரமா போகும். ஏன் பஃறுளி அப்படின்னு, குளவி இறப்பினும் ஊன் தடியே பிறப்பினும் ஆளன்றென்று வாழிற்றப்பார்னு புறநானூர்ல ஒரு வரி வரும். அதாவது குழந்தை இறந்துட்டாலும் அல்லது குழந்தை மாதிரி ஒரு சதை பிண்டமே பிறந்தாலும் அதை வாழை வச்சு ஒரு கீறு கீறிட்டு அதுக்கப்புறம் தான் புதைப்பாங்களாம். ஏன்னா ஒரு உயிரை சாவு, ஒரு உயிரை மரணம் அப்படின்னு. அதனுடைய நீட்சியாக தான் இந்த காது குத்தல் நடக்குதுன்னு நினைக்கிறேன் இப்போ வர. ஸோ அது மாதிரி தான் இது நாவல் வடிவமா, இது சற்றே பெரிய சிறுகதையா, இது ஜனரஞ்சகமா, இல்லை இது தீவிர இலக்கியமா அப்படின்ற எதா குளவி அந்த மாதிரியான ஒரு வரி தான் அது. அப்படியான ஒரு படைப்பு அது ஏன் அப்படின்னா ஆண் பெண் உளவியல் சிக்கல் அப்படின்றதெல்லாம் இதனுடைய ஒரு லேயர் தான். இந்திரன் சார் கரெக்டாக பிடிச்ச மாதிரி இது ஒரு காப்பியத்தின் தலைகீழாக்கம். நான் வீட்டுல இருந்து கிளம்பும் போது கேட்டாங்க, சிலப்பதிகாரத்தோட தலைகீழாக்கம்ன்றதை சொல்ல போறியான்னு. யாராவது சொல்லிடுவாங்க என்ன, யாராவது சொல்லிட்டா சொல்லிடுவேன் அப்படின்னு. ஆர்சி மதிராஜ் அண்ணன் வந்து என்னுடைய எல்லா புத்தகங்களையும் மிளிர் பதிப்பகத்துல கொண்டு வரும்போது கடைசி அந்த பஃறுளியை வச்சுக்கிட்டாரு. கடைசி அத்தியாயத்தை படித்தோன்னே, அதாவது அவர்கிட்ட போவேன், ஏதாவது பேசிக்கிட்டே போய் காஃபி சாப்பிடுவோம். அந்த காஃபி சாப்பிடும்போது அந்த கதையை பற்றி பேசுவார், சாப்பிட்டுட்டே வருவோம். கடைசி அத்தியாயம் முடிச்சு அவரும் படிச்சுட்டு நானும் படிச்சுட்டு போகிறோம், காஃபி சாப்பிட்றோம், வர்றோம், எதுவுமே பேசவே இல்லை. ரொம்ப இறுக்கமாக இருந்தோம் ரெண்டு பேருமே.
அவ்வளவு அது. அப்புறம் என்னை இறக்கி விட்டுட்டு என் தோளை தொட்டாரு. அது ஏன்னா அவர் மாதிரி ஒரு கராரான ஆளுடைய தோல்பிடி எவ்வளவு வலிமையானதுன்னு எனக்கு தெரியும். ஸோ அங்கேயே எனக்கு மிகுந்த திருப்தியான ஒன்றா இருந்துச்சு. நன்றிண்ணே. ஸோ ஆட்சி மதிராஜுக்கும் நன்றி சொல்லணும்னு நினச்சேன் நான். கனகாம்பரம் அப்படின்னு கூப்பாரா ஒரு கதை எழுதியிருப்பார். இந்த பஃறுளியோடைய லேயர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதாரண ஒரு சிறிய சிறுகதை அது. நீங்க போய் தேடி படிச்சு பாருங்க. கனகாம்பரம் கிராமத்துல இருந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துடுவான். ராமுன்னு நினைக்கிறேன் அந்த ஹீரோ. கிராமத்துல இருந்து சிட்டிக்கு வந்து சிட்டில இருக்கிற ஒரு பெண் மாதிரி இரு அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுவான். பூ வச்சுக்கணுவான், கனகாம்பரம் வச்சுக்கணுவான். ஒரு பெரிய பிரச்சனை என்ன ஆகும்னா, ஒரு ஃப்ரெண்டு வந்திருப்பாரு, அவரோட பேரை வந்து அந்த அம்மா கேட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு திட்டுவான். மறுநாள் என்ன பண்ணுவான்னா, இன்னொரு இவனுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு வரும்போது இவன் மட்டும்தான் இருப்பா, அவர் இல்லை உள்ள வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா. அதை வந்து அந்த ஃப்ரெண்டு ஃபர்ஸ்ட் கணவனை விடுங்க, அந்த ஃப்ரெண்டுக்கு வந்து மிகப்பெரிய தயக்கமாயிரும். என்னடா இவ பாட்டில் நம்மளை புருஷன் இல்லை நம்மளை வீட்டுக்குள்ள வான்னு சொல்றாளே, என்ன இது வந்து அவன்கிட்ட சொல்றதா இல்லை இவங்க நம்ம சொல்லாம விட்டு இவங்க சொல்லிடுவாங்களோ அப்படின்னு ஒரு உளவியல் சிக்கலுக்குள்ள இருக்கும்ல. அதே மாதிரி கணவன் வந்தோடனே இவன் சொல்லுவா, ஒரு சிநேகிதர் வந்தாரு உள்ளுக்குள்ள வந்து உட்காருங்கன்னு சொன்னேன், அவர் போயிட்டாருன்னொடனே இவனுக்கு பயங்கர டென்ஷன் ஆயிரும். நான் இல்லாதப்ப நீ அவனை உள்ள கூப்பிட்டேன்னா அவன் என்னைய பத்தி என்ன நினைப்பான், உன்னைய பத்தி என்ன, இப்படி போகும் அந்த கதை. ஒரு ரொம்ப சின்ன சிறுகதை. அப்புறம் கடைசியா நீ கனகாம்பரம் வைக்காதன்னு சொல்லிடுவான். அதாவது நீ கிராமத்து பெண்ணாவே இருந்துரு, இப்படி இவ்வளவு நகரமா இருக்க வேணாம் அப்படின்னா. அப்ப அந்த கோபம் முடிஞ்ச உடனே அந்த கடைசி வரி இப்படி முடியும். அதுல பெண் தனக்கே உரிய சாமர்த்தியத்தில் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எனக்குமே கனகாம்பரம் பிடிக்காது என்று சமாளித்து சிரித்தாள் அப்படின்னு முடிச்சிருப்பாரு. ஸோ பிரமாதமான ஒரு ஆண் பெண் சிக்கலை வந்து ஹேண்டில் பண்ண ஒரு கதை. எப்பயோ இதெல்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ அதேதான் ஒரு சிலப்பதிகாரத்துல what if கோவலனுக்கு பதில் கண்ணகி அப்படின்னு ஒரு சிந்தனை தோணுச்சு எனக்கு. இந்த நாவலில் இருக்கும் குறியீடுகள், பெயர்கள்ல இருந்தே தான் மாதவி தான் மாதவன் அப்படின்னு நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தோட டைம்லைன்ல இருக்கிற அத்தனை குறியீடுகளும் இதில் இருக்கும். அதை யாராவது எழுதுனீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் எனக்கு. எனக்கு அது ரெண்டு விஷயம், அதனுடைய தலைகீழாக்கம், அங்க வந்து நெருப்பு எரியும், இங்க வந்து மதுரை தண்ணியில மிதக்கும்.
இது மாதிரி நிறைய தலைகீழாக்கங்களை ரொம்ப கான்சியஸாக பண்ணேன். அதுவும் 3.5 வருஷம் இந்த நாவலுடைய டிராவல். ஒரு சில இடத்துல எல்லாம் என்னால் அதுதான் உங்களுக்கான பதில். அந்த முதல் 10 இது வந்து அது என்னுடைய நார்மலான ஒரு ரைட்டிங்ல நான் அப்படியே கதையை செட் பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் அது இது வந்து அந்த மொழி என்னுடைய மொழி மாறிடுச்சு ரொம்ப கான்சியஸாக. ஏன்னா எனக்கு தெரியும் இது ஒரு சீரியஸான விஷயம் அப்படின்னு. ஸோ அதுவும் குறிப்பாக அந்த மதுரையில் சித்திரை திருவிழா அன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் அதெல்லாம் எழுதும்போது நிஜமாவே அது முடிச்சுட்டு எனக்கு ஒரு ஒரு 1 hour 2 மணி நேரம் ஆச்சு எனக்கு நார்மல் ஆகுறதுக்கு. ஸோ ஆனால் இவங்க எல்லாம் பேசுனதை வச்சு ஒன்று தெரியுது. விஜய் சேதுபதி கிட்ட கேட்பாங்க, எதுக்கு சார் இவ்வளோ சிம்பிளா இருக்கு? சிம்பிளா இருக்குன்னா நான் பயங்கரமா வந்திருக்கேன்னு நினைக்கிறேன், என்னைய போய் சிம்பிளா இருக்கேன் மாதிரி நான் ஏதோ இலக்கியம் எழுதியிருக்கேன்னா ஜெனரல் அப்போ நான் இலக்கியம் எழுதி காட்டணுமா அப்படின்னா வேண்டான்ட்டாங்க. ஆனாலும் என்னுடைய அதாவது என்னை பற்றி ஒரு ஒரு வரி சொல்லணும் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா சங்கப்பாடல்களில் அதிக ஈடுபாடு உள்ளவன் அப்படின்னு தான் நான் சொல்லிப்பேன். ஸோ சங்கப்பாடல்களுடைய வரிகளையும் சங்கப்பாடல்களை பற்றி இது ஜெயமோகன் எழுதின சித்திரங்கள் மாதிரி நான் உயிர்மையில எழுதினேன் ஒரு 16 பாடல்களுக்கு. இன்னைக்கு கான்டெம்பரரியா இருக்கிற விஷயத்தை எப்படி சங்க பாடல்களோட கனெக்ட் பண்ணணும்னு எழுதியிருக்கேன். ஸோ இலக்கணம் தெரிந்து மீறுற மாதிரி சீரியஸா எழுதக்கூடாதுன்னு கான்சியஸா ஜாலியா எழுதுற ஒரு ஆள் நான் நினைச்சுக்கோங்க. மற்றபடி என்ன உங்களுக்கு மிக நன்றி. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி இங்கே ஒரு மீட்டிங்க்கு வந்திருந்தேன். அப்போ இவங்க ரொம்ப நல்லா தொகுத்தாங்க. உங்களோட மீட்டிங்கில் தான் டாக்டர் வருக. ஸோ அதை பார்த்துட்டு இவங்களை கான்டாக்ட் பண்ணேன். ஆனால் நான் இப்போ சென்னையில் இல்லை அப்படின்னாங்க. இல்லை இல்லை வந்துருங்க இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அப்படின்ட்டு. ஸோ நன்றி. அப்புறம் மதிராஜ் என்ன சொன்னார், யோ Facebook ல போட்டேன் 4-5 லைக் தான், யாருமே பார்க்கல என்னன்னு தெரியலன்னா எங்களுக்கு இன்னொரு ஊர் இருக்கு Twitter னு, வந்து பாருங்க என்ன. அதுதான். ஸோ எல்லாருக்குமே நன்றி. பர்டிகுலராக இந்த Twitter லேருந்து வந்து இந்த பேனர், இந்த படைப்புலகம் இதெல்லாம் பண்ண யார் பேரையும் தனிப்பட்டு சொல்ல வேண்டாம்னு பார்க்குறேன். அதனால நான் சொல்லும் எல்லாருக்குமே புரியும். எல்லாருக்குமே நன்றி. நா. முத்துக்குமார் வந்து தனிப்பேச்சில் அடிக்கடி பேசும்போது சொல்லுவார், கச்சா பொருட்களை வந்து ட்விட்டாவோ Facebook லேயோ ரெண்டு ரெண்டு வரி எழுதாத அப்படின்னுவாரு. ஸோ அதனால இப்போல்லாம் கொஞ்சம் Twitter ஐ குறைச்சிக்கிறேன்.
இன்னமும் குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுவும் ஏன்னா அடுத்து கொஞ்சம் இன்னொரு இதோட ஒரு முக்கியமான ஒரு நாவல் ஒன்று யோசிச்சுட்டு இருக்கேன். பட் ஆனால் இப்போ எழுத மாட்டேன், ஏன்னா இதுலேருந்து நான் வெளில வர்றதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகும் சார். ஸோ அதனால் மற்றபடி எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். என்னோட இருந்து என்னுடைய தவறுகளையும் ததும்பல்களையும் பொறுத்துக்கிட்டு என்னுடைய வேலைக்கு எந்த இதுவும் வராமல், அதாவது நான் இப்படி யோசிப்பேன், காலையில் நான் எந்திரிச்சு பேஸ்ட்டு இல்லை தீர்ந்துருச்சுன்னு நான் ஒரு நாள் கூட யோசிச்சதே இல்லை சார். ஏன்னா அது இருக்கும், காலியாக 2 நாள் முன்னாடியே வச்சுருவாங்க. ஸோ அதை அப்படி பார்த்துக்கிறதுனால வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியுது. வேலையில இருந்து இந்த இலக்கிய சைடு இல்லை இந்த எழுத்து இந்த மாதிரி இதில் வந்து என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியுதுன்னா என் கூட இருக்கிற என்னுடைய என் கூட வேலை பார்க்குறவங்க பாலாஜி எல்லாரும் அதை அவங்க திறம்பட பார்த்துக்கிறதுனால நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இதையும் பண்ண முடியுது. ஸோ இது ஒரு சைக்கிள் தான் இது. அது அப்புறம் என் பையன் பாதாள் லோக்கில் ஒரு வசனம் வரும் ஹிந்தி சீரீஸில், வாழ்க்கையில பாதி எங்கள் அப்பன்ட்ட திட்டு வாங்கி போயிடுச்சு, மீதி என் பையன்கிட்ட திட்டு வாங்கி போகுதுன்ற மாதிரி வாழ்க்கையில பாதி எங்க அப்பா கேலி பண்றாரு, மீதி இப்ப என் பையன் என்னை கேலி பண்ண ஆரம்பிச்சிருக்கான். எது எதெல்லாம் பண்ணா உன்னை பூமர்னு சொல்லுவாங்கன்னு லிஸ்ட் போடுறான். அன்னைக்கு ஏதோ ஒரு பேட்டி பார்த்துட்டு இருந்தோம். அப்ப வந்து அந்த இயக்குனர், அதான் நித்திலன் நினைக்கிறேன், நடந்தே கோடம்பாக்கத்துல இருந்து பெரம்பூருக்கு போவேன் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. நான் அப்பதான் வந்து ஹால்ல இருந்து வந்து உட்காந்து, ஏன்பா உன்னையெல்லாம் யாராவது பேட்டி எடுத்தா ரொம்ப கஷ்டம் இல்லை, ஹால்ல இருந்து நடந்தே வந்து அப்படி நக்கல் பண்றான். ஆனா அதெல்லாமே எப்புகாரமற்ற ஒரு வாழ்க்கை அப்படின்னு தான். அப்புறம் அவருடைய பொற்காலம் வந்து 90 மதுரை அதை எழுதிட்டு இருக்காருன்னு அதிஷா சொன்னாரு. நான் இப்போ ஒன்று பண்ணிட்டு இருக்கேன், இதுதான் என்னுடைய பொற்காலம், இது எழுதுவேன். இப்போ நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்ல ஒரு வாழ்க்கை, என் குடும்பம், என் இலக்கியம், என் வேலை, இதை நான் எழுதுவேன் கொஞ்ச நாள் கழிச்சு. அதுதான் என்னுடைய பொற்காலம். நாமுத்துக்குமார் கொஞ்சம் இறக்குறதுக்கு முன்னாடி கூட ஒரு பேச்சப்ப இலக்கியம், படைப்பு, பாடல்கள், இதெல்லாம் பற்றி, ஏன்னா சங்க பாடல்கள்ல மிக அதிக அளவு பரிச்சயம் உள்ள ஆள் வந்து நாமுத்துக்குமார். தனிப்பேச்சில் நீங்கள் பேசும்போது தான் தெரியும் அவருடைய எளிமையான வரிகள். சங்கப்பாட்டில் இருக்கிற என்னுடைய தீக்கடல் வெளியீட்டில் அதை தான் பேசினார். சங்க இலக்கியத்திலேருந்து என்னுடைய கவிதைகள் தீக்கடலில் எப்படி உள்ளே வருது அப்படின்னு நான் வந்து ராஜசுந்தரராஜன் சார்ட்ட இருந்து அதை பழகினது. அப்போ சொல்லுவார், இந்த அங்கீகாரம், இந்த அடுத்து என்ன, அதெல்லாம் பற்றி பேசும்போது ஒரு ஆத்மானம் கவிதையை சொல்லுவார். அதை சொல்லி முடியலான் இருக்கேன். சாதித்திருக்கிறாயா நீ என்கிறது ஒரு கேள்வி என்னிடம் இப்பொழுது பதில் இல்லை. என் உடல் மரித்த பின் எழும் கல்தூண் முன் கேள். நன்றி.